Congress வந்தால் நல்லாயிருக்கும். modi வந்து பத்து வருஷம் ஆட்சியை நடத்திட்டு இருக்காரு. என்ன பண்ணிட்டார் மக்களுக்கு? modi வரவே முடியாது, இங்கே போட மாட்டாங்க. காங்கிரஸ் தான் வரணும், annamalai வரக்கூடாது.
லேடிஸ் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது இவர் ஸ்டாலின் ஒருத்தர் மட்டும்தான். அவருக்கு என்னோட ஓட்டு அவருக்கு மட்டும்தான். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தான் பெஸ்ட். ஸ்டாலின் ஒருத்தர் தான்.
நான் annamalai தான், bjp தான்.
காங்கிரஸ் வந்தால் தான் நல்லா இருக்குங்க.
இன்னி ஒரு பத்து வருஷம் அவர் modi தான் ஆட்சி பண்ணுவார். இங்கே annamalai ஜெயிப்பார் கோயம்புத்தூர். அவர் ஐபிஎஸ் நல்லா படிச்சிருக்காரு, மூளை இருக்குது.
காங்கிரஸ் கூட்டணி தான் வருங்க. திமுக தான் பெரும்பாலும் நாற்பதுக்கு நாற்பது அவங்க தான் வர வாய்ப்பு. annamalai க்கு போகிற பக்கம் மக்கள் கூட்டமெல்லாம் இருக்குது. கூட்டத்தை பார்த்தாலும் நம்மளால ஒன்றும் சொல்ல முடியாது.
கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சிக்கு வருங்க. modi தான், கண்டிப்பாக modi தான். கோயம்புத்தூரில் annamalai க்கு வாய்ப்பு நிறையா இருக்குது, அட அலை இருக்குதுங்க.
இந்த இடம் ஆட்சி மாற்றம் நடந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். கோயம்புத்தூரில் கண்டிப்பாக dmk தான் வரும்.
bjp அவர் தான் எல்லாம் நல்லது பண்ணிட்டு இருக்காங்க. வெளிநாட்டுக்காரங்களும் பயந்துர பயக்கிற அளவுக்கு நல்லா தைரியமாக இருக்கலாம். modi சூப்பராக பண்ணுவார். annamalai சார் தான் வரணும். அவர் வந்தால் தான் கோயம்புத்தூர் உருப்படியாகும்.
இந்திய கூட்டணி வரணுங்க. bjp அரசியல் வந்து இப்போ மோசமான அரசியலாக தான் போயிட்டுருக்கு. வரக்கு வாய்ப்பு இல்லைங்க. வந்தாலும் வந்து ரொம்ப சீ தமிழ்நாட்டுக்கு அழிவுதாங்க ரொம்ப. கோயம்புத்தூர் dmk தான் வருது.
modi வரணுங்கண்ணா. அவங்க அம்மா வந்து செத்த அன்னைக்கு அவர் யாருமே அரசியல்வாதி யாருமே வேண்டாம்னு சொல்லி அவரே ஒத்தையாக ஒரு ஆள் எடுத்துகிட்டு போய் அவரே தூக்கிட்டு போய் அவரே அடக்கம் பண்ண ஆளுங்க. அவர் வந்து டீ கடையில் வேலைக்கு இருந்தவருங்க, சரிங்களா. அவர் இன்னும் வரணுங்க. annamalaiங்க, அவருக்கு நாங்கள் ஒரு வாய்ப்பு கொடுப்போங்க.
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
modi வந்தால் நல்லா இருக்கும்னா இங்கே annamalai தான் ஜெயிப்பார் கண்டிப்பாக. எங்கள் ஓட்டு bjpக்கு தான், எங்கள் ஃபேமிலி ஓட்டு bjpக்கு தான். ஆனால் நான் ரஜினி ரசிகர் மன்றத்தில் இருக்கிறேன் என்னங்க, அதனால் bjpக்கு தான் ஓட்டு.
காங்கிரஸ் வந்தால் நல்லாயிருக்கும். modi வந்து பத்து வருஷம் ஆட்சியை நடத்திட்டு இருக்காரு. என்ன பண்ணிட்டார் மக்களுக்கு சொல்லுங்கள்? மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நல்லது பண்ணியிருக்காரு? இல்லை பீகாரில் இருக்காங்களே அவங்களுக்கு என்ன நல்லது பண்ணியிருக்காரு? பீகாரில் உள்ளவங்களாம் இங்கே வந்து பொழைக்க வராங்க தமிழ்நாட்டுக்கு. அந்த அந்த ஸ்டேட்டை வந்து நல்ல விதமாக பண்ணியிருந்தாருன்னா அங்கே உள்ள ஸ்டாஃப்லாம் இங்கேயே வராங்க. ஆ தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சுருக்காரு? கோடீஸ்வரனுக்கு தான் செஞ்சுருக்காரு. பணக்காரனுக்கு தான் வந்து சப்போர்ட்டாக நிற்கிறாரே தவிர அடிப்பட்ட மக்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கவே இல்லை modi. இங்கே வந்து எல்லாம் முஸ்லீம் ஏரியா, modi வரவே முடியாது, இங்கே போட மாட்டாங்க. காங்கிரஸ் தான் வரணும். annamalai யார் சொல்லுங்கள்? annamalai யார்? கண்டிப்பாக ஒரு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. முஸ்லீம் மக்கள் யாருமே வந்து annamalaiக்கு ஓட்டு போட மாட்டாங்க. கோயம்புத்தூரில் வந்து dmkல வந்து கணபதி ராஜ்குமார் நிற்கிறாரு, வாய்ப்பு இருக்கும். annamalai வரக்கூடாது. ஏன்னா இங்கே வந்து bjpக்கு தலையெடுக்கிறதுக்கு யாரும் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க.
நான் annamalai தான், bjp தான். நான் ரெண்டுமே திராவிட கட்சியாக இருக்குது. இந்த ட்ரிப்பு annamalai வந்தால் நல்லா இருக்கும்னு பார்க்குறோம். அன்னைக்கு modi தான் முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பாரத பிரதமரை ஒரு பெத்த தாயை அவர் சோலில் சுமந்தார். அதனால் அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் modi வந்து மறுபடியும் வரணும்னா அவர் தான் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
நான் bjp Congress அப்படின்லாம் சொல்ல, ஒரு குழுவை அடை அடையாளப்படுத்தி வர எந்த அரசியல் கட்சியும் எனக்கு வேண்டாம். அப்போ அதேமாரி எனக்கு சமத்துவம் பிடிக்கும் ஆக்சுவலாக. அதனால் வந்து எனக்கு அது திருமாவளவன் எந்த கட்சியில் இருக்காரோ அவருக்கு ஓட்டு போடணும்னு ஆசைப்படுவேன் நான். அவர் சார்ந்திருக்க கட்சி வந்து dmk னால வந்து நான் காங்கிரஸ் வரணும்னு தான் நினைப்பேன்.
மோடிஜி அவர் ஆட்சி நல்லா பண்ணியிருக்காரு. இன்னி ஒரு பத்து வருஷம் அவர் modi தான் ஆட்சி பண்ணுவார். நான் பத்து வருஷம் நல்லா நிறையா திட்டங்கள் தேடியிருக்காங்க. ஆனால் இந்த டிஎம் கவர்மெண்ட் வந்து எல்லாம் ஆஃப் பண்ணி அவங்க ஸ்டிக்கர் ஓட்ட வச்சிடுறாங்க. அது சான்ஸே இல்லை, சான்ஸ் இல்லை. அது வந்து பதினெட்டு பேர் கூட்டினீங்க, பதினெட்டு பேரில் யார் பிரதமர்னு தேர்ந்தெடுக்கல. அது ஜெயிச்சிட்டாங்கன்னா இவன் பிரதமர், அவன் பிரதமர், அவன் பிரதமர் சண்டை பிடிச்சிட்டு முடிஞ்சுது. இது வந்து மோடிஜி நானூறு சீட்டுக்கு மேலே வருவார். இங்கே annamalai ஜெயிப்பார் கோயம்புத்தூர். அவர் ஐபிஎஸ் நல்லா படிச்சிருக்காரு, மூளை இருக்குது, நல்லா திட்டங்கள்லாம் செலவு பண்ணுறாரு. ரெண்டு வருஷம் மந்திரி ஆவார், சென்ட்ரல் கவர்மெண்ட் மந்திரி ஆகிட்டு கோயம்புத்தூர் டெவலப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சிஎம் பேர் annamalai வருவார்.
காங்கிரஸ் கூட்டணி தான் வருங்க. இன்னும் பத்து வருஷம் இருந்து பார்த்துட்டாங்க. இனி பார்ப்போம், ராகுலுக்கு ஒரு வாய்ப்பு வந்து பார்க்கட்டுங்க. பத்து வருஷம் இருந்துட்டார் இல்லைங்க, சரி அவர் இளைஞர், அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். அது திமுக கூட்டணி தான் பலமாக இருக்குங்க. திமுக தான் பெரும்பாலும் நாற்பதுக்கு நாற்பது அவங்க தான் வர வாய்ப்பு. இவங்க admk bjp சேர்ந்துருந்தா கூட ஓரளவுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அது அது இல்லாத பட்சத்தில் கொஞ்சம் கஷ்டம் தான் அவங்களுக்கு. நமக்கு annamalai க்கு போகிற பக்கம் மக்கள் கூட்டமெல்லாம் இருக்குது. கூட்டத்தை பார்த்தாலும் நம்மளால ஒன்றும் சொல்ல முடியாது. ஓ ஒன்றும் இல்லை, கலைஞருக்கு சேராத கூட்டமாக, எம்ஜிஆருக்கு சேராத கூட்டமாக, ஜெயலலிதாவுக்கு சேராத கூட்டமாக, இல்லை எல்லாம் இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்களுக்கும் சேர்ந்து இருக்குது. அதே மாதிரி கூட்டத்தையெல்லாம் பார்த்துட்டு நம்ப முடியாது, சரிங்களா? எப்பவுமே கூட்டத்தை வச்சு நம்ம கணக்கே போடக்கூடாது, அதுதான் இயல்பு. ஏதோ கொஞ்சம் ஓட்டு வாங்குவாருங்க, அதுக்காக நம்ம ஒரு ஒருத்தர் நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அவருக்கு உண்டான பவர் அவருக்கு இருக்குது, அவ்வளோ. இங்கெல்லாம் ஒன்று naam tamilar katchiகள் இங்கெல்லாம் ஈடுபடாதுங்க, ஈடுபட ஈடுபடாது.
modi வந்தால் நல்லா இருக்கும்ண்ணா. ஏன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக நாங்கள் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். இன்னும் அதே மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தான் ஏதோ கொஞ்சம் நல்லா நாடு முன்னேறிட்டு போயிட்டுருக்கு. அதை வந்து modi வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். என்னங்க, அதனால் வந்து எங்கள் ஓட்டு bjp க்கு தான். இங்கே annamalai தான் ஜெயிப்பார் கண்டிப்பாக. ஓகேங்களா? annamalai ஜெயிப்பார்னா ஃபீல்டு ஒர்க்குண்ணா. அவர் எதா யாராக இருந்தாலும் இறங்கி கை கொடுக்குறாரு, நல்ல ஒரு யதார்த்தமாக வந்து பேசுகிறாரு. போன தடவை பிஎம் இந்த என்ன எம்பி நடராஜ் இப்போ வரைக்கும் தொகுதிக்கு வந்து பார்த்ததும் இல்லை, ஒன்றும் இல்லை. போன வருஷம் ஓட்டு கேட்டு ஜெயிச்சு போனதோட சரி, நன்றி தெரிவித்தார். அதுக்கப்புறம் வரவே இல்லை. பாருங்கள், சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா குழியும் குண்டுமா இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கே தெரியணும். என்னங்க இதே வந்து இப்போ ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் போகிறோமே, அதனால் வந்து நம்மளுக்கு போடுவாங்களா போட மாட்டாங்களா இப்போ வரைக்கும் வரவே கிடையாது. யாருமே வந்து கேட்க கிடையாது, ஓட்டு கேட்க கிடையாது. ஆனால் annamalai வந்து இறங்கி நின்று ஓட்டு கேட்டு போகிறாரு. அதனால் எங்கள் ஓட்டு bjp க்கு தான், எங்கள் ஃபேமிலி ஓட்டு bjp க்கு தான். ஆனால் நான் ரஜினி ரசிகர் மன்றத்தில் இருக்கிறேன். என்னங்க, அதனால் bjp க்கு தான் ஓட்டு.
அது இவங்க சொல்லிட்டு இருக்காங்கன்னா இந்தியா கூட்டணி அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டுக்கு என்ன வந்து பண்ணியிருக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம். என்ன வந்து பண்ணியிருக்கு? ஒன்றுமே பண்ணலை. ஆ இப்போ modi இறக்கணுங்கிறக்கோசரம் இந்தியா கூட்டணி ஒன்று சேர்ந்துருக்கீங்க. அது வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? இந்தியா கூட்டணி தானே. ஏன் கர்நாடகத்தில் இருந்து தண்ணி வாங்கி கொடுக்கலாம்ல முதல்ல, அதை வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. modi தாங்க, modi தான் வரணும்.
காங்கிரஸ் வந்தால் தான் நல்லா இருக்குங்க. விலைவாசியெல்லாம் ஏறி போச்சு. பெட்ரோல் விலை, கேஸ் விலை, டீசலு விலை ஒன்றுமே பண்ண முடியறதில்ல. ஜிஎஸ்டி போட்டு இருக்கிற சிறு தொழிலை பூரா முடிச்சிட்டாங்க. வாழணுன்னா வேறு வழி இல்லை. காங்கிரஸ் வந்தால் தான் ஏதோ மாற்றம் வரும்னு நாங்கள் நம்புகிறோம். modi பத்து வருஷம் கொடுத்துட்டோம், rahul ghandhiக்கு ஒரு அஞ்சு வருஷம் கொடுப்போம்.
கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சிக்கு வருங்க. இந்த பத்து வருஷம் அவங்க தான் நல்லது பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இந்த டைம் நல்லதாக பண்ணுவாங்கன்னு எங்களோட கருத்து. கண்டிப்பாக அவங்க தான் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குதுங்க. கண்டிப்பாங்க, அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. இது இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி மட்டும் அவைய அவைய குடும்ப அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு வாரிசு இல்லை, இருந்தாலுமே வாஜ்பாய் மாதிரி அவர் நல்லா பண்ணுவாருன்னு எல்லாத்துக்குமே மக்கள் நம்பிக்கை இருக்குங்க. modi தான், கண்டிப்பாக modi தாங்க. கோயம்புத்தூரில் annamalaiக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது, அட அழகு இருக்குதுங்க. வந்தால் அந்த சந்தோஷம் தான். இல்லை எல்லாம் நிற்கிறாங்க, பட் யாருமே பண்ணல. இது பண்ணிக்கிறாங்க. இன்னும் அந்த அஞ்சு வருஷம் விட்டால் நல்லா பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இது வந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை தடுக்கத்தான் பார்ப்பாங்களே ஒழிய அதை மீண்டும் பண்ணுறதுக்கு பார்க்க மாட்டாங்க.
ஆனால் மீண்டும் டி dmk வர்றது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா வேறு யார் வந்தாலும் இங்கே நல்லது பண்ண போகிறதில்ல. அவங்கன்னா இருக்கிறது நல்லது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மீண்டும் அவங்க வந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். சென்ட்ரலில் வந்து எப்படின்னு தெரியாது. இந்த தடவை ஆட்சி மாற்றம் நடந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். விலைவாசிகள்லாம் கொஞ்சம் ஏறி கிடக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும், நல்லபடியாக இருக்கும். கண்டிப்பாக மாற்றம் ஏற்படணும், அவ்வளோதான். கோயம்புத்தூரில் கண்டிப்பாக dmk தான் வரும். கண்டிப்பாக வாங்குவார், ஓட்டு வாங்குவோம். அப்படி கண்டிப்பாக வர்றது க சான்ஸ் இல்லை.
bjp அவர் தான் எல்லாம் நல்லது பண்ணிகிட்ருக்காங்க. வெளிநாட்டுக்காரங்களும் பயந்துர பயக்கிற அளவுக்கு நம்ம என்ன சொல்கிறது, நல்லா தைரியமாக இருக்கலாம். நம்ம பயந்துக்க வேண்டியதில்லை, யாருக்கும் பயந்துக்காமல் இருக்கலாங்கிற மாதிரி கொண்டு வர்றாரு. இல்லைன்னா பயந்துகிட்டே இருக்கணும். இவங்கெல்லாம் வந்தால் யாருக்கும் பயந்துக்காமல் இருக்கணும். modi சூப்பராக பண்ணுவார், கண்டிப்பாக அவர் தான் வருவார். இந்தியா அந்த அது தெரியல, அதுக்கு யார் யார் சேர்ந்துருக்காங்கன்னு கூட நம்மளுக்கு தெரியல. bjp தான், annamalai annamalai சார் தான் வரணும். அவர் வந்தால் தான் கோயம்புத்தூர் உருப்படியாகும். அவர் தான் எல்லாருமே செய்கிறாங்களே, செய்யணும்னு நினைக்கிறாரு. அவர் வந்தால் ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்ல, ஃபஸ்ட்டு வர்றாரு, ஒரு சான்ஸ் கொடுக்கணும்.
இந்திய கூட்டணி வரணுங்க. இது வந்து விலைவாசி ஏறி போச்சுங்க. நாட்டு நடைமுறை நிறைய ஒரு விரலில் வந்து எல்லாம் வர மாதிரி வடக்கு வந்துருச்சு. அதனால் பொதுவான இது வரணுன்னா காங்கிரஸ் வரணும்.
வாய்ப்பு வரக்கு வாய்ப்பு இல்லைங்க. வந்தாலும் வந்து ரொம்ப சீ தமிழ்நாட்டுக்கு அழிவுதாங்க ரொம்ப. bjp அரசியல் வந்து இப்போ மோசமான அரசியலாக தான் போயிட்டுருக்குது. அவங்க ஒன்று சொல்கிறது ஆர்மி, ஒன்றுமே ஆர்மி மாதிரி அவங்க சொல்கிறது தான் கேட்குற மொழி. நம்ம சொல்கிறது பொதுமக்கள் சொல்கிறது யாரும் கேட்குறது இல்லைங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நடக்கும். பணம் செல்லுபடியாகனா ஆகாது, ஆகும்னா ஆகும். இந்த மாதிரி அவங்களோட இதில் கரெக்டாக இருக்காங்க. கோயம்புத்தூர் dmk தான் வருங்க. காங்கிரஸோட குரூப் தான் வரும். dmk main.
ஏன்னா modi வரணுங்கண்ணா. என்ன காரணம்னா, அவங்க அம்மா வந்து செத்த அன்னைக்கு அவர் யாருமே அரசியல்வாதி யாருமே வேண்டாம்னு சொல்லி அவரே ஒத்தையாக ஒரு ஆள் எடுத்துகிட்டு போய் அவரே தூக்கிட்டு போய் அவரே அடக்கம் பண்ண ஆளுங்க. அவர் வந்து டீ கடையில் வேலைக்கு இருந்தவருங்க. இந்த ஆட்சிக்கு வந்திருக்காருன்னா நாங்கள்லாம் மக்களுக்கெல்லாம் சேர்ந்து அவரை வர வச்சுருக்குறோங்க. சரிங்களா? அவர் இன்னும் வரணுங்க, இருந்து தாங்கணும். அண்ணன் அவர் கூட நிற்கிறவர் பேருங்க ஜெய வீரகுலா. அவர் கூட நிற்கிறாருங்களே, ஆமாம், annamalaiங்க. அவருக்கு நாங்கள் ஒரு வாய்ப்பு கொடுப்போங்க. அவரும் வரணுங்க. அவர் வந்தால் நல்லது பண்ணுறாரான்னு பார்க்கலாங்க. ஓகேங்களா? காங்கிரஸ் வந்து அது எப்பவுமே வராதுண்ணா.
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். இந்தியா கூட்டணியிலேருந்து ஏதாவது ஒரு தலைவர் வந்து முதல் பிரதமராக வந்தாலும் பரவாயில்லைங்க. என்ன காரணம்னா, பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் வந்து பணத்தை வாங்கிட்டு வெளிநாடு தப்பிச்சு போயிடுறாங்க. இங்கே இருக்கிறவங்க கூலி வேலைக்கு போகிறவங்க எல்லாம் பேங்க் பேலன்ஸ் இல்லை, மினிமம் பேலன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. காங்கிரஸ்லேருந்து யாராவது வந்து சரி பண்ணாங்கன்னா பரவாயில்லன்னு நினைக்கிறேங்க. கணபதி ராஜ்குமார் தான் வருவாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் உள்ளூர்காரர், ஏற்கனவே மேயராக இருந்தவர், அதனால் அவருக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். annamalai வந்து அவர் அவருக்கும் போட்டி இருக்கலாம், ஆனால் அந்தளவுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
bjp வந்து நல்லாயிருக்கும். என்ன காரணம்னா, இது வரைக்கும் நம்ம வெளியில் நல்ல பேர் இருக்குது இந்தியாவுக்கு. அப்புறம் நல்ல நல்ல விதமாக ஆட்சி பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆ modi நல்லா தான் பண்ணிகிட்ருக்காரு. மறுபடியும் வரும், கண்டிப்பாக வரும்.
rahul ghandhi பேச்சிலும் உண்மை இருக்கும்னு நான் நினைக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு இப்போ இப்போ எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது உதயசூரியன் மட்டும்தான், ஸ்டாலின் அவர் மட்டும்தான். அவரை பற்றி நல்ல விதமாக தான் சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்தால் நிறைய நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க. கருப்பு பணம் முடக்கம் எல்லாமே தான் வருது. ஆனால் எங்கள் லேடிஸ் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது இவர் ஸ்டாலின் ஒருத்தர் மட்டும்தான். அவருக்கு என்னோடய ஓட்டு அவருக்கு மட்டும்தான். அவரே தான் அவரே தான் வரணும்னு நான் ரெண்டாவது இது அவரே தான் வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். எனக்கு அரசியலை பற்றி எனக்கு அவ்வளோ தெரியாது. எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுலேருந்து ஃபஸ்ட்டு இத்தனை வருஷம் நான் அம்மாவுக்கு தான் போட்டுட்டு இருந்தோம், ரெட்டலைக்கு மட்டும்தான் போட்டுருந்தோம். இப்போ உதயசூரியன் மட்டும்தான். நிறைய பேசுகிறோம், அவர் நிறைய பேசுகிற உண்மைகள் சொல்ல தான் செய்கிறாரு. சில பேர்த்த கேட்டிங்கன்னா அவர் இதுக்காக பேசுகிறாரு, அரசியலுக்காக பேசுகிறாரு, உண்மைக்காக இதுக்காக பேசுகிற என்னென்னமோ சொல்கிறாங்க. ஒரு அதான் ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போடாமல் தானே இப்போ நடந்துகிட்ருக்குது. யார் ஜெயிக்கிறாங்கிறது அவர் ஃபஸ்ட்டு ஒரு இதில் வந்தால் மட்டுமே தான் தெரியும். மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அவங்க? இன்னொருத்தர் குறை சொல்லிட்டு தானே உட்காந்துருக்காங்க. என்ன இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். வே எத்தனையோ வீடு தராதுன்னு சொன்னாங்க. அந்த வீடு தரதுல எத்தனை பேர் இதுக்கு மாற்றிருக்காங்க? நிறைய பேர். எத்தனை பேருக்கு வீடு கிடச்சிருக்குன்னு சொல்லுங்கள். modi கொடுக்குறான்னு நீங்கள் சொல்கிறீங்க, எவ்வளோ பேருக்கு வீடு கிடச்சிருக்கு? இல்லை. எங்களுக்கு தெரிஞ்சு எத்தனையோ குறை சொல்கிறாங்க ஸ்டாலின் அவரை. நான் என்ன சொல்கிறேன் தெரியுங்களா, எங்களுக்கு உதவியாக இருக்கிறது இப்போது நிறைய நடைமுறையில் பார்த்துட்ருக்கோம் நாங்கள். பயணிகளுக்கு கட்டணம் இல்லாமல் போயிட்டுருக்கு, மாதம் ஆயிரரூபா தொகை போடுறாங்க.
என்ன இன்னும் கொஞ்சம் அவர் இன்னும் ஒரு படி மேலே வரணும்னு நினைக்கிறேன். இனி வந்துட்டாருன்னா சந்தோஷம் தான். ஏன்னா மக்கள் எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான், நூறு நாள் வேலை வேலை வாய்ப்பு சொல்லியிருந்தாங்க இல்லையா? இந்த தாலி தங்கம்னு சொல்கிறேன், இல்லாதவங்க ஒன்றே ஒன்று தங்கம் மட்டுமே தான். அதை அம்மா பண்ண மாதிரி இவரும் பண்ணிட்டாருன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் கோவை கலெக்டர் ஆஃபீஸ்க்கு என் பொண்ணு கல்யாணத்துக்காக போயிருந்தேன். அது ஜெயலலிதா அம்மா அந்த இது அதோட முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கொண்டு வந்தாங்கன்னா பெரிய விஷயம். வந்ததுன்னா சந்தோஷம். கண்டிப்பாக அவர் தான் வருவார் நான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் என்னோட ஓட்டே அவருக்கு தான். நான் சொல்கிறேன்ல, ஸ்டாலின் அவருக்கு தான் என்னோட ஓட்டு. லேடிஸ்க்கு இப்போ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது அவர் மட்டும்தான். எங்கள் பஸ்ஸை ஏற சொல்லுங்க பார்க்கலாம், ஒன்றுமே கேள்வி கேட்க மாட்டாங்க. டிக்கெட்டை கையில் கொடுத்தா வேலை முடிஞ்சு போச்சு. சரியா? எங்களுக்கெல்லாம் இப்போ எத்தனையோ மிச்சம் இருக்குது. முன்னாடி நாங்கள் அவருக்கு ஒரு காலத்தில் நாங்கள் குறை சொன்னவங்க தான். இன்றைக்கி நாங்கள் அவர் அவர் தான் வரணும்னு நினைக்கிறோம். உண்மை அதுதான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வடநாட்டுக்காரங்களுக்கு தாங்க அதிக மதிப்பு கொடுத்துருக்குறாங்க. modi modi ன்னு சொல்கிறோம், எத்தனை பேர் அவருக்கு இதாக இருக்காங்க சொல்லுங்கள்? அதெல்லாம் வாய்க்கு தான் நல்லாயிருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தான் பெஸ்ட்டு. ஸ்டாலின் ஒருத்தர் தான்.
இந்த ஒன்பது ஆண்டு காலத்தை பத்தாண்டு கால அரசியல் அரசியலில் எத்தனை முறை நம்ம இந்திய தமிழ்நாட்டில் த இது தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி எத்தனை முறை கு குண்டு வெடிச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ நீங்களே சிந்திச்சுக்குங்க, யார் வந்தால் நல்லா இருக்குங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்கள். உங்களுடைய முடிவு நல்லதாக இருக்கட்டும், நல்லதாக இருக்கட்டும். ஜெய்ஹிந்த். அதை நான் வந்து அந்த வார்த்தையிலே நான் சொல்லிட்டேன். எது எந்த இடத்துல குண்டு வெடிக்காமல் இருந்ததோ அதுதான் வளமான பாரதம், வ வளமான பாரதம், நல்ல பாரதம். இதுதான் நான் நினைக்கிறது, இதைத்தான் நான் வந்து சொல்கிறது. குண்டு வெடிக்காத பாரதம் தான் நல்ல பாரதம். இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கங்க, செய்யுங்க.
தெரியல இப்போ மற்றவங்க பற்றி வேண்டாம், வர்றவங்க எப்படியோ அவங்கள பற்றி பேசுகிறோம், அவ்வளோதான். நல்லது பண்ணுறவங்களுக்கு ஆதரிக்கும், அவ்வளோதான்.
தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் திமுக கூட்டணி தான் வருங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வடக்கு எப்படின்னு தெரியலிங்க. சவுத்து பூரா என்டிஏ கூட்டணிங்களா, அது பூரா வந்துடும். சவுத்தில் கூட கொஞ்சம் மாறிட்டு இருக்குதா கேள்விப்பட்டிருக்கேன். அது அந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல, பார்ப்போங்க.
இப்போ தமிழ்நாட்டில் ஹிந்திக்காரங்க எழுபது பெர்சன்ட்லேருந்து எண்பது பெர்சன்ட் வந்துட்டாங்க. ஆ அவங்க கவர்மெண்ட்டு அங்கே இருக்குல்ல, அங்கே நல்லமாக பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க ஏன் இங்கே வராங்க? தமிழ்நாட்டில் மட்டும் வந்து செய்யணும், நம்ம காப்பாற்றணும்னு நினைக்கிறேன்னா காரணம் வந்து ஏ வரவே முடியாதுங்கிறதுனால மெனக்கட்டு செய்கிறாரு, அவ்வளோதான். திருப்பி பத்து வருஷம் மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்த புதுசுலேயே வந்து ஐநூறு ஓட்டு என்ன சொன்னார்? பிளாக் மணி எல்லாம் காலி பண்ணணும்னு சொன்னார். காலி பண்ணிவிட்டு ஜனங்களுக்கு செய்கிறேன்னு சொன்னார். ஏதாவது செஞ்சுருக்காரா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் ஓட்டு காலி பண்ணிட்டாப்புல. அதுவும் என்ன செஞ்சுருக்காரு? ஒன்றும் செய்யலை.
இது விலைவாசி கட்டுப்படுத்தலைங்களே, விலைவாசி ஒன்றுமே பண்ண முடியறதில்லை எங்களால். ஒரு டாக்ஸி ஓட்டிகிட்டு இருக்கிறோம், ஒரு டீசலு பெட்ரோல் விலை ஏறிச்சுன்னா எப்படி நாங்கள் இப்போ தொழில் தொழில் பண்ணுறது? ஜிஎஸ்டி ஏற்றி வச்சுருக்கிறீங்க, சிறு சிறு தொழில்கள் பூரா நசிஞ்சு போச்சு, எதையுமே பண்ண முடியறதில்லை எங்களால்.
ஆமாம்.
யார் வந்தாலும் ஏழை மக்களை பற்றி கொஞ்சம் சிந்திக்கணுங்க. ஏழை மக்களை பற்றி யாருமே சிந்திக்கிறது இல்லை. அவர் வந்து வெளிநாடுகளில் சுற்றுப்பயணம் பண்ணிட்டு எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்துட்டு எல்லாமே இருக்காருங்க. ஆனால் இன்னும் வந்து இந்த கச்சத்தீவு பிரச்சனையும் மீட்டு தர முடியல. அருணாச்சல பிரதேசத்தில் சீனா வந்து பண்ணிகிட்ருக்குது, அந்த ஆக்கிரமிப்பை நிறுத்த முடியல, எல்லாம் பண்ண முடியாமல் இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு முறையான தீர்வு வேணும். தமிழக மீனவர் பிரச்சனையும் தீர் தீர்க்க மாட்டேங்கிறாங்க. நதிநீர் இணைப்புன்னு சொன்னாங்க, அதுவும் பண்ணி தர மாட்டேங்கிறாங்க. காங்கிரஸ்லேருந்து யாராவது ஒருத்தர் வந்து பிரதமராக வந்துட்டு கொஞ்சம் நாட்டு மக்களை பார்த்து தண்ணி பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, தமிழக மீனவர்கள் பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கணும்.